அனைவருக்கும் வணக்கம். நாட்டையே உலுக்கிய அகமதாபாத் விமான விபத்தில் 200க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்த நிலையில் இந்த விமான விபத்திலிருந்து உயிர் தப்பிய இளம்பெண் தான் எப்படி தப்பித்தேன் என்பது குறித்து பரபரப்பான தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இறந்து போன அனைவருடைய ஆன்மாவும் சாந்தியடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய இரங்கலை தெரிவிச்சிருங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து விமானம் மேலே எழுந்து பறக்க தொடங்கிய கொஞ்ச நேரத்திலே, அதாவது 10 நிமிடத்திலேயே தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு அந்த விமானமானது 800 அடிக்கு மேலே செல்ல முடியாமல் திடீரென கீழே விழுந்து மொத்தமாக வெடித்து சிதறியது. ஏர் இந்தியா நிறுவனத்தின் போயிங் ரக விமானத்தில் 242 பேர் பயணித்த நிலையில் ஒருவர் கூட உயிர் தப்பிக்க வாய்ப்பில்லை என அகமதாபாத் போலீசார் தெரிவித்திருந்தனர். அந்த விமானம் விழுந்த இடமோ மருத்துவக் கல்லூரி விடுதி வளாகமாகும். தற்போது அந்த வளாகம் பார்ப்பதற்கே குண்டுவெடிப்பு நிகழ்ந்த இடம் போல பார்க்கப்படுகிறது. இந்த விமானமானது மருத்துவக் கல்லூரி விடுதியில் விழுந்ததால் அங்கிருந்த சில மாணவர்களும் இதனால் காயமடைந்தும் உள்ளனர். விமானத்தில் பயணித்தவர்கள் தீயில் கருகி அடையாளம் காண முடியாத அளவு கருகி போய் காணப்பட்டனர். குஜராத்தின் முன்னாள் முதலமைச்சரான விஜய் ரூபானியும் இந்த விபத்தில் உயிரிழந்தார். அவரை வழியனுப்பி வைத்த போது எடுக்கப்பட்ட வீடியோவே அவரது கடைசி நிமிட காட்சியாக தற்போது மாறியுள்ளது. விமானத்தில் பயணித்த அனைவர்களுமே தீயில் கருகி அடையாளம் தெரியாத முறையில் இருப்பதால் தற்போது அவர்களின் உறவினர்கள் மூலமாக அவர்களுடைய அடையாளத்தை தெரிந்து கொள்ள DNA பரிசோதனை செய்யப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதேபோல கேரளாவின் பத்தினம்திட்டாவில் இருந்து லண்டனுக்கு நர்ஸ் வேலைக்காக செல்வதற்காக புறப்பட்ட ரஞ்சிதாவும் இந்த விமான விபத்தில் பலியானதாக கூறப்படுகிறது. அவருடைய 2 குழந்தைகளும் தற்போது தாயை இழந்து தவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டும் இருக்கிறார்கள். அதே போல லண்டனில் குடும்பத்துடன் குடியேறும் திட்டத்துடன் பயணித்த ராஜஸ்தானை சேர்ந்த மின் பொறியாளரின் மொத்த குடும்பமும் இந்த விமான விபத்தில் பலியானது பெரும் சோகத்தையும் நெஞ்சை உலுக்கும் விதமாக உள்ளது. லண்டனில் கடந்த 6 வருடமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து தனி ஆளாக வேலை பார்த்து வந்த மின் பொறியாளரான பிரதீக் கோஷிக் இங்கு இந்தியாவில் மருத்துவராக வேலை பார்த்து வந்த தன் மனைவியான கோபி வியாஸ், 2 மகன் மற்றும் ஒரு மகளை அழைத்து கொண்டு இனி லண்டனில் குடும்பத்துடன் வாழ வேண்டும் என்று ஆசையுடன் அந்த விமானத்தில் சென்று கொண்டிருந்தார். ஆனால் இந்த விமானம் விபத்துக்குள்ளானதால் தற்போது பிரதீக் கோஷி குடும்பத்தை சேர்ந்த 5 பேருமே இந்த கோர விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். இப்படி பலருடைய வாழ்க்கை பயணத்தையே இறுதி பயணமாக மாற்றிய இந்த விபத்தில் அரிதிலும் அரிதான நிகழ்வு ஒன்றும் நடந்திருக்கிறது. இளைஞர் ஒருவர் விமானம் கட்டுப்பாட்டை இழந்து தரையை நோக்கி பாய்ந்தபோது அவசரகால வழியை திறந்து கொண்டு வெளியே குதித்து உயிர் தப்பி இருப்பது தற்போது வியப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
பிரிட்டன் குடியுரிமையை பெற்ற இந்தியரான விஸ்வாஸ் குமார் ரமேஷ் என்பவர்தான் விமானத்திலிருந்து கீழே குதித்தவர். சுமார் 100 அடி உயரத்திலிருந்து குதித்த நிலையில் மண்மேட்டில் விழுந்ததால் லேசான காயங்களுடன் அவர் உயிர் தப்பியதாக அகமதாபாத் காவல்துறையிடம் அவர் தெரிவித்தும் இருக்கிறார். தான் குதித்த இடத்திற்கு அருகே விமானம் வெடித்து ஏராளமான சடலங்கள் தன் மீது வந்து விழுந்ததாகவும் அதை பார்த்து நான் பயந்து போய் ஓடி வந்ததாகவும் போலீசாரிடம் அவர் தெரிவித்திருக்கிறார். அவரை தற்போது மீட்டு ஆம்புலன்ஸில் ஏற்றி சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். தற்போது மோடி அவர்களே நேரில் வந்து அவரிடம் நலம் விசாரித்துவிட்டும் சென்றிருக்கிறார். அவரை போலவே கடும் போக்குவரத்து நெரிசல் காரணமாக 10 நிமிடம் தாமதமாக விமான நிலையம் வந்ததால் விமானத்தை தவறவிட்ட இளம் பெண்ணான பூமிகா சவுகான் என்ற இளம்பெண் இந்த கோர விபத்திலிருந்து சிக்காமல் தப்பித்தும் இருக்கிறார். இந்த விமான விபத்து பலரது வாழ்க்கையை நிர்மூலமாக்கியும் இருக்கிறது. பலரது உடல்களை அடையாளம் காண முடியவில்லை என்றும் தெரிவித்துள்ள போலீசார் இரவு 10 மணி நிலவரப்படி 241 பேர் பலியானதாக தெரிவித்துள்ளனர். விபத்தில் இறந்தவர்களுக்கு தலா 1 கோடி ரூபாயை டாடா நிறுவனம் வழங்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது.